மகிழ்வித்து மகிழ், பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்து மகிழ் குழுவிலிருந்து இந்துமதி ஆரோக்கியராஜ் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி மகிழ்வித்து மகிழ் டீமில் பார்ட் டைம் ஜாப்ஸில் ஒர்க் பண்ணுற அத்தனை பேருக்குமான யூடியூப் ஒர்க் இதுதான். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கொஷின் கேட்போம். இந்த கொஷனுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லணும். ஓகே, டெய்லி இது மாதிரி ஒரு கொஷின் வரப்போகுது. ஸோ இன்றைக்கி கொஷின் என்ன அப்படின்னா, சேமிப்பு, பணம் சேமிப்பு, சேவ் மணி, இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்கள் இதுக்கு முன்னாடி கேட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த வார்த்தை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத பண்ண போகிறீங்க. நான் 2024இல் இதை பற்றி கேட்கல, சில வருடங்களுக்கு முன்பு, அதாவது கொஞ்சம் பின்னாடி போய்க்கோங்க, ஒரு 5 வருஷம் இல்லை ஒரு 8 வருஷத்துக்கு பின்னாடி போங்க. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் என்ன ஏஜோ அதுக்கும் ஒரு 5 வருஷம் இல்லை 7 வருஷம் இல்லை 8 வருஷத்துக்கு பின்னாடி யோசிச்சு பாருங்கள். நல்லா யோசிச்சு பாருங்கள். நல்லா டீப் ப்ரீத் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் 7 வருஷத்துக்கு முன்னாடி சேமிப்பு அப்படின்னு சொன்னால் உங்கள் மைண்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் வரும்னு நல்லா யோசித்து இப்போ நீங்கள் பதில் சொல்லணும். உங்களுக்கு ஆப்ஷன்ஸும் நான் பின்னாடியே இந்த வீடியோவில் வச்சுருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எந்த இன்ட்ரெஸ்டிங் கேட்டகரிக்குள்ள நீங்கள் வரீங்க அப்படின்னு பார்க்கலாம், சரியா? ஓகே, ஸோ சேவிங்ஸ் அப்படின்னு சொன்னோடனே சில கேட்டகரி பர்சன் இந்த வீடியோ பார்க்குறவங்க, மேம் நான் வந்து 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன், சம்பாதிக்க சம்பாதிக்க ஒரு கோல்டாக சேவ் பண்ணுவேன், இல்லை நகையில் போடுவேன், அதை கொண்டு போய் லாக்கரில் வைப்பேன். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்சிபிள் இருக்கிற பர்சனாகவும் இருக்கலாம். ஓகே, இன்னும் சில பேர் இல்லை மேம் நான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எங்கே அதிகமாக கிடைக்குது, ஆர்டி, எஃப்டி, அந்த மாதிரி கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இதே மாதிரி நான் தேடி தேடி அந்த இடத்துல கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பேன். இல்லைனா அந்த இடத்துல போய் அது எங்கே எங்கே இருக்குன்னு நான் தேடிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்கிற கேட்டகரி பர்சனாக இருக்கலாம். இன்னும் சில பேர் இல்லை மேம் எனக்கு வந்து அந்த அளவெல்லாம் தெரியாது, படிப்பு இருக்காது, ஏன் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுட்டே இருப்பேன், தேவைப்படும் போது நான் ஏடிஎம்ல எடுத்துப்பேன், எமர்ஜென்சி வந்துச்சுன்னா நான் ஏடிஎம்ல போய் எடுத்துப்பேன், எனக்கு வந்து என்னோட பேங்க் அக்கௌண்ட் தான் சேஃபு, அதனால் என்னோட பணம் சேமிக்கிற இடம் அங்கே தான் இருக்கும். பட் நாங்கள் இதில் எதுலையுமே இல்லையே மேடம், எந்த கேட்டகரியில் இல்லை அப்படின்னு நினைக்கலாம். பட் உங்களுக்கான கேட்டகரி பின்னாடி வந்துட்டே இருக்குது. நீங்கள் வீட்டிலே ஒரு உண்டியல் போட்டு உண்டியலில் டெய்லியோ இல்லை ஒரு குறிப்பிட்ட நாள் நீங்கள் பணம் போடுற ஒரு பர்சனாக இருக்கலாம். இன்னும் சில பேர் இருப்பீங்க, உண்டியல் கூட வாங்க முடியாமல் உங்கள் வீட்டில் உள்ள ஏதோ ஒரு குட்டி குட்டி பாக்ஸ் அஞ்சரை பெட்டிலையோ இல்லை உங்கள் வீட்டில் உள்ள ஏதோ ஒரு இடத்துலையோ இல்லைனா பொருளுக்கு கீழேயோ என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த இடத்த நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கலாம். இன்னும் சில பேர் பணம் சேமிக்கிறவங்களா இருக்கலாம். இன்னும் சில பேர் என்னன்னா வீட்டில் வந்து உங்களுடைய லாக்கர் பீரோ இருக்கும், பீரோவில் ஏதோ ஒரு பொருட்கள், முக்கியமான பொருட்கள் வைக்கிற ஒரு லாக்கர் பாக்ஸ்க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பணத்தை நீங்கள் சேவ் பண்ணுற பர்சனாக இருக்கலாம். இன்னும் சில பேர் புக்ஸ் நல்லா நிறைய ரீட் பண்ணுறவங்களா இருந்தா புக்குக்குள்ளே பணம் சேவ் பண்ணுற ஹேபிட் இருக்கும். ஸோ என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் புக்குக்குள்ளே பணம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி சில பர்சனாக இருக்கலாம். இன்னும் சில பேர் பணத்தை சேவ் பண்ணணும்னு என்கிட்ட பணம் இருக்க மேடம், அப்புறம் என்ன பண்ணுவேன், யாருக்காவது ஒருத்தருக்கு உதவி பண்ணுறதுக்காக நான் இன்ட்ரெஸ்ட்டுக்கு விட்டுருவேன், அந்த இன்ட்ரெஸ்ட்லேருந்து வர பணம் இருக்கு இல்லையா, அந்த பணத்தை நான் என்ன பண்ணுவேன், எனக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அந்த மாதிரி சில பர்சனாக இருக்காங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க என்ன மாதிரி நான் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பணம் பத்திர புரிதல் இல்லாமல் இருக்கும்போது மேக்ஸிமம் பணம் எங்கே வைக்கிறோம் எது வைக்கிறோம்னு தெரியாது. பட் ஏதாவது ஒரு பொருளை துவைக்கும் போது மேக்ஸிமம் அந்த பணம் நனைஞ்சு தான் போய் இப்படி காஞ்சிட்டு தான் இருக்கும். நீங்கள் எந்த கேட்டகரி பர்சன் அப்படிங்கிறத தெளிவாக ஹானஸ்ட்டாக பதில் சொல்லணும். ஏன்னா இதுலேருந்து தான் உங்களோட லைஃப் நாங்கள் அடுத்த லெவல் கொண்டு போக போகிறோம். ஸோ இதில் நீங்கள் சொல்கிற பதில் தான் உங்களோட வாழ்க்கையை நாங்கள் அடுத்த லெவல் கொண்டு போகிறோம். ஒவ்வொரு வீடியோஸ்லையும் முதல் வீடியோவில் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை டிபெண்ட் பண்ணி அடுத்த வீடியோ கொஷின்ஸ் இருக்கும். அப்போ இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டாபிக். ஸோ சேமிப்பு அப்படின்னு சொன்னால் அதை உங்கள் மனசில் என்ன தோணும், நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் வேறு ஏதாவது பாயிண்ட்ஸ் இருந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. And thank you so much. And next வீடியோவில் உங்களை பார்க்கலாம். So wish you all the best and have a nice day.